மதுரை பொதும்பு கிராமத்தில் பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதிக்குட்பட்ட பொதும்பு கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆ. வெங்கடேசன் அவர்கள் தலைமை தாங்கினார். தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். மிதிவண்டிகள் வழங்கியதைத் தொடர்ந்து மாணவர்கள் தனித்திறமையை வளர்த்து கொள்ளும் வகையில் மாவட்ட நிர்வாகத்தால் நடத்தப்பட்ட போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்தியவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டன. மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆ. வெங்கடேசன் ஆகியோர் இச்சிறப்பு சான்றிதழை மாணவர்களுக்கு வழங்கினர்.
ஒரு பள்ளி கல்வியில் கடந்த ஆண்டு இதே நிகழ்வில் நானும் இந்த பள்ளியில் கலந்துக்கிட்டேன். அப்போ தலைமை ஆசிரியர் என்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சார். தலைமை ஆசிரியர் ஆசிரியர்களும் இந்த காம்பவுண்ட் சுவர் தான் கோரிக்கை வச்சாங்க. ஆனால் அந்த காம்பவுண்ட் சுவரை சீரமைச்சு கொடுக்குறதுக்கும் நான் புதியதாக ஒரு பள்ளி கட்டிடமும் சேர்த்து கோரிக்கை வச்சேன். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த புதுசாக கட்டுற பில்டிங்க்கு உடனடியாக சாங்ஷன் பண்ணாங்க. காம்பவுண்டு சுவர் வந்து எப்பயும் எப்படியும் கட்டிடலாம். அதனால் மாணவ மாணவியர்கள் உட்கார்றதுக்கு போதிய இடவசதியை முதல்ல ஏற்படுத்துவோம். நிதி ஆதாரத்தை பொறுத்து அதை முதல்நிலை கொண்டு நடத்துவோம்னு சொல்லி நம் பகுதிக்கு குறிப்பாக நான் வந்து சட்டமன்ற உறுப்பினராக வந்ததுக்கு பின்னாடி குறைஞ்சபட்சம் நம் சட்டமன்ற தொகுதியில் ஐம்பது பள்ளிக்கூடத்துக்கு மேலே கட்டியிருக்கிறேன். இந்த பள்ளியோட அலாட்மெண்ட்டில் வந்தது பாலமேடு, அலங்காநல்லூர், ஐயங்கோட்டை, பாண்டியராஜபுரம், முள்ளிப்பள்ளம், சோழவந்தான் இந்த கட் பள்ளி கட்டிடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. அதே மாதிரி கடந்த ஆண்டு அலங்காநல்லூர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் லேபும் பில்டிங்கும் வாங்கி கொடுத்துருக்குறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் அந்த பணியும் தொடங்கப்பட்டு இன்றும் முடிவடையும் தருவாயில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பள்ளி கல்வியை ஏன் நம்ம முன்னிலைப்படுத்துகிறோம் தமிழக முதலமைச்சர் நினைக்கிறாருன்னா, மாணவ மாணவிகளோட பொருளாதாரம், சமூக நல்லிணக்கம், இது எதை வச்சு வளரும்னா கல்வி ஒன்றில் மட்டும்தான் வளரும். கல்வியில் வளர்ந்தாதான் நம் பொருளாதாரத்துலையும் நம் நிலைமையை உயர்த்திக்கிற முடியும். பொருளாதாரத்தில் வளர்ந்தாதான் நம்ம சமூகத்திலையும் நல்ல அந்தஸ்தில் வளர முடியும். ஒருவருக்கு வந்து நம் கற்ற கல்வியை எந்த சூழ்நிலையும் மறக்காது, எந்த சூழ்நிலையும் தவறான ஒரு வழிநடத்தலையும் செய்ய செல்லாமல் இருக்கிறதுக்கு முதற்கோள் நம் கல்வியே. நம் மாணவ மாணவியர்லாம் இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக நம் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் செயல்பட்டு இருக்காங்க. அவர் களத்தை வலுப்படுத்தணும்னா இந்த அரசு பள்ளி மாணவர்கள் சிறந்த எந்த ஒரு போட்டி, இப்போ இந்த மேலூர் கல்வி மாவட்டத்தில் வர்ற பள்ளியில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு அரசு பள்ளி மாணவியே முதல் மாணவியாக வந்திருக்கு. இதெல்லாம் வந்து வறுமையின் அடையாளமாக செயல்பட்டு இருந்த நம்ம அரசு பள்ளி இன்று பெருமையின் அடையாளமாக மாறி இருக்கிறதுக்கு காரணம் நம் மாணவர்களும் கடின உழைப்ப இந்த அரசு மாணவ மாணவியருக்கு வழங்கிய ஆசிரியர்களும். இந்த மதுரை மாவட்டத்திலேயே நம் தொகுதி மாணவி ஒருவர் ஒரு குக்கிராமத்திலிருந்து அவரோட கல்வியை பயின்று மாவட்டத்தில் முதல் மதிப்பெண் எடுத்தார்ன்றது அது நமக்கும் நம்ம அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு தான் அந்த பெருமை. ஒருத்தர் வந்து கல்வியில் சிறந்து விளங்குவார், பயங்கர பிரில்லியன்ட், ஐஏஎஸ் ஐபிஎஸ் இப்படி முதன்மை தேர்வு மருத்துவர்கள்லாம் ஆகலாம். அந்த ஆகுறவங்களுக்கு எடுத்துக்காட்டாக அந்த மாணவர்களை பயிற்றுவிக்கிறாங்கல்ல, அந்த ஆசிரியரை நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. வே ஆஃப் ப்ரெசன்டேஷன், ஒருத்தரை வந்து நல்லா படிக்கலாம், ஆனால் how to எக்ஸ்பிளைன்றதான் முக்கியம். நம்ம ப்ரெசன்டேஷனை மாணவர்கள் எந்த தருணத்தில் புரிஞ்சுக்கிறாங்கன்றதான் முக்கியம். அதில் வந்து ஆசிரியர்களே அதில் சிறந்தவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நானும் சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லலாம், நானும் நல்லா படிக்கலாம், நீங்களும் நல்லா படிக்கலாம். ஆனால் அதை வெளிப்படுத்தி அந்த மாணவர்களுக்கு புரியும் தன்மையோடு கொண்டு வர்ற ஆசிரியர்கள் தான் இதுக்கு முக்கிய காரணம். ஏன் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர், நீ இதில் இப்போ இந்த பள்ளியில் பயின்ற எத்தனையோ மாணவர்கள் நாளைக்கு ஒரு பெரிய மருத்துவராகவோ ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராகவோ சார் மாதிரி ஒரு ஆர்டிஓவோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பதவியில் அமர்றதுக்கு அந்த பதவியில் அவங்களே அமர்ந்திருக்கலாம்ல. ஆனால் அவங்களோட குறிக்கோள்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மட்டும்தான். இந்த ஒரு சூழ்நிலையை நம்ம பயன்படுத்திக்கிறணும். அரசு வந்து மாணவர்களோட வளர்ச்சியில் அதிக கவனம் செலுத்தியிருக்கு, அதிக முக்கியத்துவமும் செலுத்திட்டு, அதிக நிதியும் ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா நான் சொன்னேன்ல, ஐம்பது பள்ளியோட சும்மா கட்டி தரக்கலையில, அதுக்கு பூரா நிதி ஆதாரம் நம்மளுக்கு ஒன்றியத்திலேருந்து நிதி கிடைக்கலைனாலும் மாநில அரசு கல்விக்கும் மாணவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரே குறிக்கோளோட மாணவரோட எதிர் எதிர்கால நலன் கருதி தமிழக முதலமைச்சர் அவர்கள் எண்ணற்ற திட்டங்கள், நீங்கள் ஆக்டிவிட்டீஸ் ஆகட்டும், ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இருக்கட்டும், அதில் மாணவர்கள் இன்றைக்கு எப்படி எப்படி சிறந்து விளங்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி தேசிய அளவில் அதே மாதிரி நீங்கள் கோச்சிங் கிளாஸ், ஒரு ஊரில் டிகிரி படிச்சிருக்கலாம், நீங்கள் இன்ஜினியரிங் கோர்ஸ் படிச்சிருக்கலாம், உங்களுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பை நம் தாய் தந்தையர் ஏற்படுத்தி தந்திருக்கலாம். அந்த தருணத்தில் முறையாக பயன்படுத்தி அந்த கோச்சிங் கிளாஸ் அரசே இன்னைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் கோச்சிங் கிளாஸ் நடத்துகிற அளவுக்கு நம் மாநில அரசு நம் மக்களுக்காக நம் மாணவர்களுக்காக செயல்பட்டு இருக்கிறார். இந்த ஒரு நல்ல அரிய வாய்ப்பை பயன்படுத்தி நம் மாணவர்களும் நம் பெற்ற தாய் தந்தையருக்கும் உறுதுணையாக இருக்கணும். கல்வியில் நம்ம சிறந்து விளங்கிட்டோம்னா அயல்நாடு போகிறோம், அயல்நாடுகள் போகிறப்ப நம் பெற்ற தாய் தந்தையர்கள் மறக்கக்கூடாது. அதனால் நம் தாய்மார்களையும் நம் உடன் பிறந்தவர்களையும் அருகாமையில் இருக்க சமூகத்தில் இருக்க நம் முடியாதவங்களையும் நம்ம நம்ம அனைவருமே சேர்ந்து அவங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டுதலோடு செயல்படுறதுக்கு எதிர்கால இந்தியாவை வழிநடத்தும் சக்தி மாணவர்கள்ட்ட என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.